ஒரு ஊரில் இரண்டு விவசாயிகள் இருந்தனர். ஒருவர் சிவா. அவர் ஒரு நல்ல மனம் கொண்ட இயற்கை விவசாயி. எல்லா மக்களுக்கும் இயற்கையான முறையில் விளைந்த பழங்களை கொடுக்க நினைத்தார். இன்னொருவர் தீய எண்ணம் கொண்ட செயற்கை விவசாயி ரமேஷ். மக்கள் நலன் பற்றி அவருக்கு கவலை இல்லை, லாபம்தான் முக்கியம் என்று நினைத்தவர். சிவா மக்கள் நலனை கருத்தில் கொண்டு நாட்டு ரக வாழைக்கன்றுகளை நடவு செய்தார். ஆனால் ரமேஷ் தன்னுடைய விளைச்சலை அதிகரிக்க ஹைபிரிட் வாழைக்கன்றுகளை நடவு செய்தார். சிவா தன் வாழைக்கன்றுகளுக்கு இயற்கை உரங்களை போட்டு வளர்த்தார். ஆனால் தீய ரமேஷ் தன் வாழைக்கன்றுகளுக்கு செயற்கையாக ரசாயன உரங்களிட்டு வளர்த்தார். சில மாதங்களுக்கு பிறகு நல்ல விவசாயி சிவா தோட்டத்தில் வாழைப்பழம் விளைச்சல் நன்றாக இருந்தது. ஆனால் அதைவிட தீய எண்ணம் கொண்ட விவசாயி ரமேஷ் தோட்டத்தின் விளைச்சல் அதைவிட அதிகமாக இருந்தது. அதே ஊரில் வியாபாரி ரவி வாழைப்பழங்களை வாங்கி விற்பனை செய்வதன் மூலம் வாழ்ந்து வந்தார். மக்கள் ஆரோக்கியமான பழங்களை விரும்பியதால் ரவி எப்போதும் சிவாவிடமிருந்தே பழங்களை வாங்கி வந்தார். இதைக் கண்டு ரமேஷ் பொறாமைப்பட்டான். இவனை எப்படியாவது கெடுக்க வேண்டும் என்று மனதில் தீய எண்ணம் கொண்டான். பழம் சுவையாக இருந்ததால் மக்கள் அனைவரும் வியாபாரி ரவியிடம் பழத்தை விரும்பி வாங்கி சாப்பிட்டனர். அதை பார்த்த ரமேஷ்க்கு இன்னும் கோபம் அதிகமானது. ரமேஷின் வாழைப்பழம் ஹைபிரிட் என்பதால் மக்கள் அந்த அளவுக்கு விரும்பி வாங்கவில்லை. அதனால் ரமேஷ்க்கு வியாபாரம் குறைவாகவே இருந்தது. ஒரு நாள் ரமேஷ் வியாபாரி ரவியின் வீட்டிற்கு சென்று சந்தித்தார். அவர் ரவியிடம் சொன்னார், நீங்கள் ஏன் சிவா தோட்டத்தில் வாழைப்பழம் வாங்குகிறீர்கள்? என்னிடம் வாங்குங்கள், நான் விலை குறைத்து தருகிறேன் என்றார். வியாபாரி முதலில் மறுத்தார். நான் சிவாவிடம் வாங்கும் பழங்களையே மக்கள் விரும்பி வாங்குகின்றனர் என்றார். இருந்தும் விடாமல் ரமேஷ், நான் பத்து வாழைக்குலைக்கு ஒரு வாழைக்குலை இலவசமாக தருகிறேன் மற்றும் சிவா கொடுக்கும் விலையை விட நான் பாதி விலைக்கு தருகிறேன் என்றான். இதனை கேட்ட வியாபாரி ரவி, ஆஹா, நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்ற பேராசையில் சந்தோஷமாக ஒப்புக்கொண்டார். ஒரு நாள் வியாபாரி ரவி சிவாவின் தோட்டத்திற்கு வாழைப்பழங்களை எடுத்து செல்ல வரவில்லை. சிவா வாழைத்தார்களை அறுத்து வைத்துவிட்டு காத்திருந்தார். ஆனால் வியாபாரி ரவி வரவில்லை. சிவா ரவியிடம் போய் கேட்டார், ஏன் வாழைப்பழங்களை எடுத்துச் செல்ல வரவில்லை என்று கேட்டார். அதற்கு வியாபாரி ரவி ஏளனமாக பதில் சொன்னார், உன்னுடைய வாழைப்பழங்கள் இனி எனக்கு வேண்டாம், எனக்கு மிக குறைந்த விலையில் வேறு இடத்தில் பழம் கிடைக்கிறது என்றார். இதனை கேட்டு சிவா மிகவும் வருத்தப்பட்டார். நிறைய வாழைத்தாறுகளை அறுத்து வைத்துவிட்டு அதை எப்படி விற்பனை செய்வது? இரண்டு நாட்களுக்குள் விற்பனை செய்யவில்லை என்றால் பழம் வீணாகி போய்விடுமே என்று வருத்தமாக அமர்ந்திருந்தார். அதை பார்த்த ரமேஷ் மிகவும் சந்தோஷமடைந்தார். ஆனால் நற்செயலின் பலன் எப்போதும் நல்லதே. சிவா அலைந்து திரிந்து புதிய நல்ல வியாபாரியை கண்டுபிடித்தார். அவர் சிவாவின் பழங்களை மகிழ்ச்சியுடன் வாங்கிக் கொண்டார். வியாபாரி ரவியிடம் ரமேஷின் ஹைபிரிட் பழங்களை வாங்கி சாப்பிட மக்கள் அனைவரும் நோய்வாய்ப்பட ஆரம்பித்தார்கள். அதனால் ஊர் மக்கள் அனைவரும் ரவியிடம் வாழைப்பழங்களை வாங்குவதை நிறுத்திவிட்டனர். அதனால் பழம் வண்டியிலேயே அழுகிவிட்டது. வியாபாரி ரவி பழம் வாங்காததால் விவசாயி ரமேஷ் வாழைத் தோட்டத்தில் உள்ள அனைத்து வாழைப்பழமும் மரத்திலேயே அழுகி போனது. இதனால் ரமேஷ் விவசாயத்தில் நஷ்டமடைந்தார்.
ரவி வியாபாரத்தில் நஷ்டமடைந்தார். இருவரும் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஆனால் நல்ல மனம் கொண்ட சிவாவின் பழங்கள் ஆரோக்கியமாக இருந்ததால் மக்கள் அதையே விரும்பி வாங்கினர். சிவா தனது உழைப்பால் நன்கு வளர்ச்சியடைந்து சந்தோஷமாக வாழ்ந்தார். நல்ல விவசாயி சிவாவை கெடுக்க நினைத்த வியாபாரி ரவி மற்றும் தீய எண்ணம் கொண்ட விவசாயி ரமேஷ் ஆகிய இருவரும் பொறாமை, பேராசை, மற்றவர்களை கெடுக்கும் எண்ணத்தால் அவர்கள் வாழ்வுதான் கெட்டுப்போனது. பிறர் குடி கெடுத்தால் தன் குடிதானே கெடும் என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த பழமொழி சமூகத்தில் ஒருவருக்கொருவர் உதவி செய்து அன்புடன் இருக்க வேண்டும் என்பதையும் பிறருக்கு தீங்கு செய்வதால் ஏற்படும் விளைவுகளைப் பற்றியும் பேசுகிறது. ஒருவர் பிறரின் வாழ்க்கையை சீரழிக்க முயற்சித்தால் அது இறுதியில் தன்னையும் பாதிக்கும் என்பதை இது குறிக்கிறது. ஓகே குட்டீஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.